நான் சொல்வதை கேள். என் தந்தை சிவபெருமானின் அடியார்களுக்கு முடிவு என்பதே கிடையாது. அவ்வாறு இருந்தாலும் உன்னுடைய நகருக்கு வாராமல் பெரிய கைலாய மலைக்கு செல்லுவார்கள் என்று சொல்கிறார். மைந்தனாங்கு அது கேட்டு மரளிகேள் எந்த யார் அடியார் தமக்கு இல்லையால் அந்தம் என்பது உண்டு ஆயினும் நின்புறம் வந்திடார் வெள்ளி மால் வரை ஏகுவார். உன் பக்கம் வர மாட்டாங்க, வெள்ளிமலைக்கு தான் போவாங்க அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்டவர்கள் இயல்பை நானே சொல்வேன். அவர்கள் தூய்மையான சிறந்த தவ வாழ்க்கை உடையவராக இருந்தாலும், அழகுடைய இல்லற வாழ்க்கையில் சிறப்பு உடையவராக இருந்தாலும், இருவினை தொடர்பும் அற்ற வீடு வேறு என்னும் பேரின்ப வாழ்வு பெறுவார்கள். அன்னை அன்மை அரைகுவான் ஆங்குவர் புனித மாதவர் ஆயினும் பொற்புடை மனையின் வாழ்க்கையின் மல்கினர் ஆயினும் வினையின் நீங்கிய வீட்டின்பம் எய்துவார் என்று சொல்லுகிறார். பிறப்பினை நீங்கிய இந்த அடியார்கள் எல்லாம் குற்றமற்ற இரு சுடர்களையும் மதிக்கத்தக்க ஐந்து பூதங்களையும் ஆன்மாவையும் சிவத்துடன் வேறுபடுத்தி காண்பார்கள். அத்தகு சிவபரம்பொருளின் திருவடிகள் அடைக்கலம் அடைதலே பரமபதம் சேர்தல் என்று சொல்லுவார். ஏதம் தீசுட தன்னையும் என்னும் ஐம்பூதம் தன்னையும் போதிகன் தன்னையும் பேதம் செய்வர் பிறப்பு ஒழித்தோர் அவர். பாதம் சேர்தல் பரபதம் சேர்வதே என்று சொல்லுகிறார். அதனால இப்படி இறைவன் வந்து அட்டமூர்த்தி வடிவம் ஆனவன். அவை இரு சுடர்கள், ஐம்பூதங்கள், ஆன்மா எனப்படும் எட்டு வடிவங்கள். இதுல ஜீவ ஆத்மா, பரமாத்மா ஆதல்தான் வீடு வேறு. சீவான்மாவில் இறைவன் ஒன்றாய் வேறாய் உடனாய் இருக்கிறான் என்பதனை உணர்தல் தான் பரன்மாவை அடைய வழி என்று சொல்கிறார். இப்படி சிவபெருமான் மீது அன்பு கொண்டு ஒழுகும் அடியார்கள் உன்னை மதிக்க மாட்டார்களப்பா. தேவர்களையும் மதிக்க மாட்டார்கள், தேவர்களின் அரசனாய் இந்திரனையும் மதிக்க மாட்டார்கள், தாமரை மலரில் இருந்தும் பிரம்மனையும் மதிக்க மாட்டார்கள், குளிர்ந்த துளசி மாலை அணிந்த திருமாலையும் மதிக்க மாட்டார்கள். யார்? சிவபெருமான் அடியார்கள் இவங்கெல்லாம் மதிக்க மாட்டாங்க. உன்னை என்னலர் உம்மறை என்னலர், உன்னை என்னலர் உம்பரை என்னலர், மண்ணை என்னலர் மாமலர் வண்ணவன் தன்னை என்னலர், தன் துளவோனையும் பின்னை என்னலர் பிஞ்சகன் அன்பினோர் என்று சொல்லுகிறார். அதுக்கட்டு சொல்றார், சிவபெருமானையும் சிவபெருமானின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை அடைக்கலம் அடைந்து தொழுது துதித்த அடியார்களையும் வேறுபடுத்தி காண்பது அறிவில்லாத தன்மை என்று சொல்லுவார். இப்படி வேதங்கள் எல்லாம் சொல்லுகிறது. அந்த சிறந்த நுட்பமான பொருளும் பொய்யாய்விடுமா? நாதன் தன்னையும் நாதனது அம்புய பாதம் சேர்ந்து பரவினர் தம்மையும் பேதம் செய்வது பேதைமை நீர் என வேதம் கூறும் விழுப்பொருள் பொய்க்குமோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, நீ சிறந்த மன தூய்மை உடையவரும் சிறந்த பண்புடையவரும் ஆசையால் உண்டாகும் கோபத்தை தவிர்த்து விளங்கியவரும் நான் என்பதையும் துறந்து உயர்ந்த நிலையில் இருப்பவரும் இந்த பிறவியிலேயே இன்பத்தை பெறுவார்கள் என்று சொல்றார். அது மன தூய்மையா இருக்க வேண்டும், சிறந்த பண்பு இருக்க வேண்டும், ஆசையால் உண்டாகும் கோபத்தை தவிர்க்க வேண்டும், நான் என்பதை துறக்க வேண்டும். இப்படி இருப்பவர்களுக்கு இந்த பிறவிலே இன்பம் கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய மார்கண்டேயர் அந்த யமதர்மனுக்கு சொல்கிறார். செம்மையாகிய சிந்தையர் சீரியோர், வெம்மை என்பதை வீட்டி விளங்கினோர், தம்மையும் துறந்தே தலை நின்றவர் இம்மை தள்ளினும் இன்பத்தை மேவுவார் என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்றாரு, இல்லாமை என்பது எப்பொழுதும் இல்லாதவர், உதவி புரிதல் என்னும் பண்பினை இயல்பாக பெற்றவர், அற்பமான பொருள்களை விரும்ப மாட்டார்கள். அத்தகையவர்களின் சிறப்பினை சொல்லும் வல்லமை உடையவர் யார் இருக்கிறார்கள்? இன்மையாவது யாண்டும் இல்லாதவர், நன்மை என்பது இயல்பென நன்னினோர் புன்மையான பொருள் விரும்பார், அவர் தன்மை யாவரே சாற்ற வல்லார்களே என்று சொல்கிறார். இத்தனை இயல்புடைய அடியார்களின் சிறப்பினை அறியாதவரா நீர்? உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவர்களையும் உலக மக்களை போல நினைத்தீர்கள். சிறப்புடைய அடியார்கள் போல் விளங்கும் என் உயிருக்கும் தீங்கு நினைத்தீர். இவையாவும் உன் உயிருக்கும் உன் தலைமை சிறப்புக்கும் அழிவு அல்லவா என்று சொன்னார். அண்ணா தம்மை தேர்கிலை வையத்தவர் போல உண்ணா நின்றாய், ஆங்கவர் தம்பால் உருகின்ற என்னாவிக்கும் தீங்கு நினைத்தாய், இவையெல்லாம் உன்னாவிக்கும் இத்தலைமைக்கும் ஒழிவன்றோ என்று சொன்னார். குற்றமுடைய சொற்களை எனது காது கேட்குமாறு சொன்னாய், அதனால் பின்னர் நேரிடும் கேட்டினை உணரவில்லை அப்பா. அறிவில்லாதவனே, இனி நீ இங்கு இருக்க தகுதியுடையவனோ, போய்விடு போய்விடு என்று கடுமையாக சொன்னார் மார்கண்டர். தீதாகின்ற வாசகம் என்றன் செவி கேட்க போதா நின்றாய், உம் மேல் வரும் ஊற்றம் உணர்கில்லாய், பேதாய் பேதாய் நீ இவன் நிற்க பெறுவாயோ, போதாய் போதாய் என்று உரை செய்தான் புகழ் இல்லோன் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். இப்போ ஏமன் செயலும் மார்கண்டரின் செயலும் அடுத்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி என்ன பண்ணிருக்கான்னு பார்க்கலாம். இவர் சொல்றார், சிறுவராகிய மார்கண்டர் கடிந்து கூறிய மறுமொழி கேட்டான் ஏமன். மிகுந்த சிவந்து தீப்பொறி பிறக்கும் கண்களை உடையவன். நான் அஞ்சுமாறு கடுஞ்சொற்களையா சொல்லுகிறாய், வலிமையற்றவனே. இவ்வாறு கூறினால் ஏமன் நம் உயிரை கவர்ந்து கொள்ள மாட்டான் நினைத்தாயா என்று சொன்னார். கேட்டான் மைந்தன் கூறிய மாற்றம் கிளர் செந்தீ ஊட்டா நின்ற கண்ணினன், யான் அச்சுறு மாற்றல் காட்டா நின்றாய், நம் உயிர் கூற்றன் கை கொள்ள மாட்டான் என்றே எண்ணினை கொள்ளோ வழி இல்லோ என்று சொன்னார்.
இப்படி கொலை தொழில் செய்ததற்குரிய சிறிதூர் திரிசூலத்தை ஏந்தி யமன் விண்ணில் தோன்றும் இடி முழக்கம் போல் ஆரவாரித்தான். இவன் நேராக நின்றால் வரமாட்டான் என்று நினைத்து உயர்ந்த நீல நிற மலை போல் மார்கண்டர் முன்பு சென்று பாசக்கயிறு வீசுதலை பற்றி சிந்தனை செய்தான். நேராக கூட்டம் வரமாட்டான், பாசக்கயிறு வீசிட்டோம்னா சரியா போயிடுன்னு நினைச்சாரு யமதூதன். என்றான் வானத்து ஏறென ஆர்த்தான் இவன் நேரே நின்றால் வாரான் என்று நினைந்தே நெடுநீல குன்றாம் என்னை பாலகன் முன்னம் கொலை வேளான் சென்றான். பாசம் வீசுவதற்கு சிந்தித்தானான் என்று சொல்கிறார். அடுத்து சொல்றாரு, மார்கண்டர் மீது பாசக்கயிற்றை வீசி இழுத்தார் யமன். அப்பொழுது அதனை உணர்ந்த மார்கண்டேயர் சிவபெருமானை துதித்து அவரது திருவடிகள் விட்டு பிரியாமல் இருந்தார். அந்த தருணத்தில் இந்த பெருமைக்குரிய சிறுவன் இறந்தானோ என்று தேவர்களும் மயக்கமடைந்தார்கள் என்று சொன்னார். எரிந்தான் பாசம் ஈர்த்திடல் உற்றான் இதுபோது அறிந்தான் தானும் ஈசனை ஏத்தி அடிநீழல் பிரிந்தான். அல்லன் மற்ற இனி இந்த பெருமைந்தன் மறிந்தான் அன்றோ என்று இமையோரும் அருளுற்றார். சிவபெருமான் தோன்றி யமனை உதைக்கிறார். இழுக்கப்படும் வாசக்கயிற்றினால் கழுத்தில் சிறிதளவும் துன்பம் அடையாத மார்கண்டர் அலைகளை உடைய பாற்கடலில் இருந்து தோன்றிய விடத்தை உண்டமையால் கருமை நிற கழுத்தும் நெற்றிக் கண்ணுடையவருமான சிவபெருமான் தோன்றினார். உனக்கு வரும் துன்பத்தை களைவோம், நீ அஞ்சாதே என்று சொன்னார். ஈர்க்கும் பாசம் கந்தரமுற்றும் இடரில்லா மார்கண்டன் முன் தோன்றினன். நின்பால் வரும் துன்பம் திக்கின்றான், நீ அஞ்சலை என்றே திரையாழி கார்கண்டத்து கண்ணுதலையன் கழு கழுறுற்றான் என்று சொன்னார். அடுத்து செருக்கு மிகுந்த ஈயமன் சிறுவனாகிய மார்கண்டனின் உயிரை போக்க துடிக்கிறான் என்று நினைத்தார் சிவபெருமான். முப்புறங்களையும் எரித்தவன் அல்லவா சிவபெருமான். தனது இடப்பக்கம் சிவந்த பாதத்தை சிறிது உயர்த்தி உதைத்தார். ஏமன் விண்ணில் உள்ள கருமேகம் போல் மண்ணின் மேல் விழுந்தார். மதத்தான் மிக்கான் மற்றிவன் மைந்தன் உயிர் வாங்க பதைத்தான் என்ன உன்னி வெகுண்டான் பதிமூன்று சிதைத்தான். வாமச் சேவடி தன்னால் சிறிது உந்தி உதைத்தான். கூற்றன் விண்முகில் போல் மண் உற வீழ்ந்தான். ஏமன் மண்ணில் விழும்போது பிரம்மன் முதலான தேவர்கள் அச்சமடைந்தார்கள். நாம் வாழ்வது எந்த உலகமோ என்று வருந்தினார்கள். உலகை சூழ்ந்திருக்கும் கடல் ஒலிக்கவில்லை. அண்டங்கள் அனைத்தும் கீழும் மேலும் நிகழ்ந்தன. மண்ணுலகு பிளவுபட்டு, இதை நம்முடைய சிவாச்சாரியார் சொன்னார். வீழும் காலத்து அம்பு எனாதி விண்ணோர்கள் வாழும் தன்மைத்து எவ்வுலகு என்ன மறுகுற்றார் சூழும் வேலை ஆற்றினது. அண்ட தொகையெல்லாம் கீழும் மேலும் நெக்கனவாறும் கீழ்ந்தன்றே.
ஏமனின் பக்கத்தில் இருந்த படைகள் அவன் ஊர்ந்து வரும் எருமைக்கடா வருந்தியது. நிலத்தின் மேல் விழுந்து இறந்தன. பிறருக்கு தீமையே செய்கின்ற செயலினை உடையவர் அழிந்து போகும் காலத்தில் அவரை சார்ந்தவரும் அழிந்து போவார்கள். பாங்காய் நின்ற தானையும் ஊரும் பகடும் தான் ஏங்கா நின்றே பார்மிசை வீழா இரவுற்ற தீங்காய் நின்ற செய்வினையால சிதைவாகி போங்காலத்தில் சேர்ந்தவர் தாமும் போகாரோ என்று சொன்னார். அந்த சமயத்திலே என் உயிரை காக்க சிவபெருமான் இருக்க அந்த ஏமன் வந்து என்ன செய்வான் என்னும் பழமையான வடமொழியில் அமர்ந்த சந்தப்பாக்களை பாடி துதித்தார். தனித்து நின்ற சிறுவரான மார்கண்டேயன் அவரை கண்டு சிவபெருமான மகிழ்ச்சி அடைந்தார். அந்த காலத்து எம்முயிர் காப்பான் அரண் உண்டால் வந்த கூற்றன் என் செய்வன் என்ன வடதொன்னூல் சந்தப்பாவில் போற்றுதல் செய்தே தனி நின்ற வைந்தன் காணு எம்பெருமான் மகிழ்வுற்றான் சொன்னார். சிவபெருமான் மார்கண்டருக்கு அருள் புரிந்தார். மார்கண்டன் பாடிய பாக்களை கேட்டு மகிழ்ந்தார் சிவபெருமான். மைந்தனே, நீ நம்மை துதித்து குற்றமற்ற சிறந்த வழிபாட்டினை பலகாலம் செய்தாய். முடிவில்லாத வயதினை உனக்கு நாம் அளிக்கின்றோம் என்று சொன்னார். மைந்த, நீ நம்மை வழுத்தி மாசிலா முந்து பூசனை முயன்ற தன்மையால் அந்தம் இல்லதோர் ஆயுள் நிற்கியாம் தந்து நல்கினோம் என்று சாற்றினார். ஏமனுக்கும் ஏமனாகிய சிவபெருமான் மார்கண்டருக்கு அருள் புரிந்த நிலையில் தமது திருவடிகளை துதித்து மார்கண்ட செய்த வழிபாட்டினை ஏற்று சிவலிங்கத்திற்கு உள்ளாகவே மறைந்தருளி. சாற்றும் எல்லையில் தனது தாளினை போற்றுகின்றவன் பூசை செய்திடும் ஏற்ற தானுவுக்கு இடையது ஆகவே கூற்றின் கூற்றுவன் குறுகு உற்றானரோ. அந்தணராகிய மார்கண்டேயரிடத்தும் தென்திசையில் நிலைத்த தலைவனாகிய ஏமனிடத்தும் வெறுப்பும் விருப்பும் இல்லாதவராயினார் சிவபெருமான். இதெல்லாம் அறிவுடையோர் ஆய்ந்து அறிவார். அவர் செய்த செயல் முறைமை உடையதும் சிறப்புடையதாகும் என்று சொன்னார். மறையவன் கணும் மண்ணு தென் புலத்து இறையவன் கண்ணும் இகழ்பற்றி இறையோ என்றரு அறிவர் தேர்குறின் ஐயன் செய்தன முறையது ஆகுமால் முதன்மை பாலதே. அங்கிருந்த சிறுவராகிய மார்கண்டேயரும் சிவபெருமானின் உள்ளத்தில் பொருந்திய அன்பினால் நினைத்தார். மணிகன்னிகை என்னும் இடத்தில் உள்ள இறைவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானின் திருவடிகளை தன் தலைமேல் அணிந்து வணங்கினார். நின்ற மைந்தனும் நீ தன்மேனியை ஒன்றும் அன்பினால் உன்னியே மணிகன்றிகை எனும் கடவுள் ஆலயம் சென்று நாதந்தால் தென்னி சேர்த்தினார்.
அதன் பின் மனம் தளர்ந்து அழுது கண்களில் நீர் பெருக துன்பக்கடலில் அழுந்தி வாடும் தந்தை தாயரின் திருவடிகளை தொட்டு பணிந்து வணங்கினான். அவர்கள் முன்பு அடைந்த துன்பம் அனைத்தையும் நீக்கினான். புந்தி நைந்திட புலம்பி நாட்ட நீர் சிந்தும் வேலையில் திளைத்து சாம்பிய தந்தை அன்னைதால் தழுவி தாந்திடா முந்தும் ஆகுலம் முழுதும் மாற்றினான் என்று சொல்லுவார் நம்முடைய சுவாமிகள். மார்க்கண்டேயர் அந்த காசி என்னும் தலத்தில் சில காலம் தங்கியிருந்தார். பின்னர் சிவந்த கண்களுடைய இடபத்தை வாகனமாக கொண்ட சிவபெருமான் சிறப்புடன் எழுந்தருளுகின்ற பல கோயில்களுக்கெல்லாம் சென்று மிக்க அன்பினாலேயே துதித்து வணங்கி வந்தார். அப்பா அங்கன் சிலமகள் அமர்ந்து நீங்கிய செங்கன் ஏருடை செல்வன் மல்கிய தங்குகின்றனல் தானம் யாவையும் பொங்கு காதலில் போற்றினன் மேயினன் போற்றல் மேயினான் என்று சொல்லுவார். இப்ப வீடு பேறு பெற்ற மார்கண்டனின் சிறப்பு அனைத்தையும் முழுமையாக உணர்ந்தவரான மார்க்கண்டேயர் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள கோவில்கள் அனைத்திற்கும் நாள்தோறும் பக்தியுடன் சென்றார். அவர் திருமுன்பு நின்று துதித்தார். மிகுந்த தூய்மை பெற்றவராய் அழிதலில்லாத அரிய உயிர் உடையவராய் வீடு பெற்றார். சுத்தனாகியே தொலைவு இல்லாறு முத்தி எய்தினான் முழுது உணர்ந்துலான். வீடு பேற்றினை அடைந்தவரான மார்க்கண்டேயர் வானுலகில் இருப்பார். விரும்பி துதிப்பவர்களின் கண்கள் முன்பு இருப்பார். அவர்களின் உள்ளத்தில் இருப்பார். மண்ணுலகத்திலும் இருப்பார். அவருடைய செயல்கள் எண்ணிக்கை உடையதோ சொல்லத்தக்க. விண்ணின் பால் ஊழன் விரும்பி போற்றுவோர் கண்ணின் பால் ஊழன் கருத்தின் பால் ஊழன் மண்ணில் பால் ஊழன் மற்றவன் செயல் எண்ணின் பாலதோ இசை பலதே. திருமாலின் கொப்புடைய தாமரையில் உதித்த பிரம்மன் உறங்குகின்ற காலத்தை கணிப்பதால் என்ன பயன்? உலகங்களை படைத்தருளும் நான்முகன் இறந்தான். அந்த மார்கண்டர் கண்ட உலகம் அழியும் காலங்களோ கணக்கிட இயலாது என்று சொல்கிறார். முண்டகத்தீடை மூளைத்தவன் துயில் கொண்ட இலையை குளிக்கலாவது குனிக்கலாவது என் அண்டம் நல்கியோன் துஞ்சாங்கவன் கண்ட கர்ப்பமோ கணக்கு இல்லாதவே என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் சந்திப்போம். ஓம் சிவ சிவாவா ரூபி வாவா திங்கிலி வா ஜெயங்கல்ல பவங்கம் வாவா ஐயும் ஸ்ரீயும் காமனையும் தான் இந்த ஈஸ்வரா வாவா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனை சண்முகனை சடாசனை என் வாக்கிலும் நினைவிலும் காக்க. ஓம் ஐம் கிரீம் வேல்காங்க ஸ்வாகம். முருகனுக்கு.